காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி எழுபத்தி எட்டு இலக்கண நூல்கள். இங்கே பரமேஸ்வரனை கவி சந்திராவதம்சன் என்கிறார். அப்படியென்றால் சந்திரனை தலையணியாக சிரோபூஷணமாக கொண்டவன் என்று அர்த்தம். சந்திரசேகரன், இந்துசேகரன் என்றாலும் இதே பொருள்தான். வியாக்கரண சாஸ்திரங்களில் இரண்டுக்கு ஆச்சரியமாக இந்த இந்துசேகர பெயர் இருக்கிறது. ஒன்று சப்தேந்து சேகரம். வியாக்கரணத்தில் இந்த நூல் வரைக்கும் ஒருத்தன் படித்துவிட்டால் சேகராந்தம் படித்தவன் என்று பாராட்டி சொல்வார்கள். இன்னொரு புஸ்தகம் பரிபாஷேந்து சேகரம் என்பது. சிக்ஷா சாஸ்திர நூல்கள் சுமார் முப்பது இருப்பது போல் வியாக்கரணத்திலும் ஏராளமான கிரந்தங்கள் இருக்கின்றன. அவற்றில் பாணினி சூத்திரம், அதற்கு பதஞ்சலி பாஷ்யம், வரருச்சி வார்த்திகம் ஆகிய மூன்றும் தலைமை ஸ்தானத்தில் இருக்கின்றன. வரருச்சியும் காத்தியாயனரும் ஒருத்தரே என்ற அபிப்பிராயத்தில் இங்கே நான் சொல்லியிருக்கிறேன். அவர்கள் வெவ்வேறு பேர் என்றும் சிலர் சொல்கிறார்கள். விக்ரமாதித்தன் சபையிலிருந்த நவரத்னங்களில் ஒருத்தர் வரருச்சி. இலக்கண புஸ்தகங்கள் எழுதினவர். வார்த்திகம் பண்ணின காத்தியாயனர் இவரா இல்லையா என்பதில் அபிப்பிராய பேதம் இருக்கிறது. பர்த்ருஹரியின் வாக்கியபாதீயம் என்ற நூலும் முக்கியமான வியாக்கரண புஸ்தகங்களில் ஒன்றாகும். நவ வியாக்கரணம் என்பதாக சம்ஸ்கிருதத்தில் ஒன்பது இலக்கண நூல்கள் குறிப்பிடப்படுகின்றன. ஆஞ்சநேய சுவாமி சூரிய பகவானிடமிருந்து இவற்றை கற்றுக்கொண்டார். பிற்பாடு ஸ்ரீராமரே ஆஞ்சநேயரை நவ வியாக்கரண வேத்தா என்று புகழ்கிறார். நவ வியாக்கரணங்களில் ஒன்று ஐந்திரம். இந்திரனால் செய்யப்பட்டதால் இப்படி பெயர். தமிழ் இலக்கணத்துக்கு மூலமான தொல்காப்பியம் இந்த ஐந்திரத்தை மூலமாக கொண்டு அந்த வழியிலேயே செய்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.